ஸூரா அல் ஹதீத். பொருள் இரும்பு. மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 57, வசனங்கள் 29. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அல்லாஹுவை புகழ்ந்து துதி செய்கின்றன. அவனே யாவற்றையும் மிகைத்தோன், தீர்க்கமான அறிவுடையோன். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. அவன் உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணிக்குமாறும் செய்கின்றான். மேலும் அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். அவனே முதலாமவனும் கடைசியானவனும், அவனுக்கு முன்னும் பின்னும் ஒன்றுமில்லை. அவனே சகலவற்றிற்கும் மேலானவனும் அந்தரங்கமானவனும் ஆவான். மேலும் அவன் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிகிறவன். அவன் எத்தகையவனென்றால், வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். பின்னர் தன் கண்ணியத்திற்கு தக்கவாறும் மகத்துவத்திற்குரியவாறும் அரிஷின் மீதிருப்பது அவனுக்கு எவ்வாறு தகுமோ அவ்வாறே அரிஷின் மீது உயர்ந்து நிலை பெற்று விட்டான். பூமியில் நுழைவதையும் அதிலிருந்து வெளிப்படுவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் நன்கறிவான். நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவன் அறிவாலும் ஆற்றலாலும் உங்களுடன் இருக்கிறான். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவைகளை நன்கு பார்க்கிறவன். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது. அன்றியும் அல்லாஹுவின் பக்கமே காரியங்கள் யாவும் திருப்பப்படும். இரவை பகலில் அவன் நுழைவிக்கிறான், மேலும் பகலை இரவில் நுழைவிக்கின்றான். தனது அடியார்களின் இதயங்களில் உள்ளவற்றையும் அவன் நன்கறிகிறவன். ஆகவே மனிதர்களே, நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விசுவாசியுங்கள். அன்றியும் எதில் உங்களை அவன் பின் தோன்றல்களாக ஆக்கியிருக்கிறானோ அதிலிருந்து தர்மமாக செலவு செய்யுங்கள். ஆகவே உங்களில் விசுவாசம் கொண்டு தர்மமாக செலவு செய்கின்றார்களே அத்தகையோர், அவர்களுக்கு பெரியதொரு கூலியுண்டு. நம்முடைய தூதர் உங்களுடைய இரட்சகனை நீங்கள் விசுவாசிக்குமாறு உங்களை அழைப்பவராக இருக்க, மேலும் இதை பற்றி முன்னதாக அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய வாக்குறுதியை அவன் வாங்கியும் இருக்க, மனிதர்களே, நீங்கள் அல்லாஹுவை கொண்டு விசுவாசம் கொள்ளாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் உண்மையாகவே விசுவாசம் கொண்டவர்களாக இருந்தால் அல்லாஹுவையே நம்புங்கள். அவன் எத்தகையவன் என்றால், உங்களை பாவத்தின் இருள்களிலிருந்து நேர் வழியின் பிரகாசத்தின்பால் வெளிப்படுத்துவதற்காக அவன் தனது அடியார் மீது தெளிவான வசனங்களை இறக்கி வைக்கின்றான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது மிக இரக்கமுடையவன், மிக்க கிருபையுடையவன். மேலும் வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவைகளின் வாரிசுரிமை அல்லாஹுவுக்கே உரியதாயிருக்க, அல்லாஹுவுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யாமலிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? உங்களில் மக்கா வெற்றிக்கு முன்னர் யார் தன் பொருளை செலவும் செய்து யுத்தமும் புரிந்தாரோ அவருக்கு உங்களில் யாரும் நிகராக மாட்டார். முந்திய அவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு செலவும் செய்து போரிட்டார்களே, அத்தகையோரை விட பதவியால் மிக மகத்தானவர்கள். எனினும் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் நன்மையையே வாக்களித்திருக்கிறான். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்குணர்பவன். அல்லாஹுவுக்கு அழகிய கடனாக கடன் கொடுப்பவர் யார்? அவருக்கு அதனை அவன் இரட்டிப்பாக்கி வைக்கிறான். அன்றியும் அவருக்கு மிக்க கண்ணியமான நற்கூலியும் உண்டு. நபியே, விசுவாசம் கொண்ட ஆண்களையும் விசுவாசம் கொண்ட பெண்களையும் நீர் காணும் அந்நாளில் அவர்களுடைய பிரகாசம் அவர்களுக்கு முன்னும் அவர்களுடைய வலப்புறங்களிலும் விரைந்து சென்று கொண்டிருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நன்மாராயம் சுவனங்களாகும். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் நீங்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். அதுவே மகத்தான வெற்றியாகும் என்று மலக்குகள் கூறுவார்கள். வேஷதாரிகளான முனாஃபிக்கான ஆண்களும் முனாஃபிக்கான பெண்களும் விசுவாசம் கொண்டவர்களிடம், நீங்கள் முன் செல்லாது எங்களுக்காக சிறிது தாமதித்து எங்களை பாருங்கள், உங்களுடைய பிரகாசத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் ஒளியை எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறும் நாளில் அவர்களிடம், நீங்கள் உங்கள் பின்புறம் திரும்பிச் சென்று பிரகாசத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறப்படும். அப்பொழுது அவர்களுக்கிடையில் ஒரு தடுப்பு எழுப்பப்படும். அதற்கு வாசலும் இருக்கும். விசுவாசிகள் இருக்கக்கூடிய அதன் உட்புறம் அதில் அல்லாஹுவின் அருளும், அதன் வெளிப்புறம் அதன் பக்கமிருந்து வேதனையும் இருக்கும். இவர்கள் உலகத்தில் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று விசுவாசிகளாகிய அவர்களை அழைப்பார்கள். அதற்கு அவர்கள் இவர்களிடம், மெய்தான், ஆயினும் நீங்களே உங்களை நயவஞ்சகத்தால் துன்பத்திற்குள்ளாக்கிக் கொண்டீர்கள். அன்றியும் நாங்கள் அழிக்கப்படுவதை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். அல்லாஹுவின் ஏகத்துவத்திலும் நபியின் தூதிலும் நீங்கள் சந்தேகித்துக் கொண்டும் இருந்தீர்கள். அல்லாஹுவுடைய கட்டளையாகிய மரணம் வரும் வரையில் உங்களுடைய பேராசைகள் உங்களை சதி செய்தும் விட்டன. மேலும் ஏமாற்றுகிறவனாகிய ஷைத்தான் அல்லாஹுவை பற்றி உங்களை ஏமாற்றியும் விட்டான். ஆகவே இன்றைய தினம் உங்களிடமிருந்தோ அல்லது நிராகரித்தவர்களிடமிருந்தோ நீங்கள் அடைய வேண்டிய தண்டனைக்கு பதிலாக யாதொரு நஷ்ட ஈடும் எடுக்கப்பட மாட்டாது. நீங்கள் தங்குமிடம் நரகம்தான். அதுதான் உங்களுக்கு துணை. சென்றடையும் இடமான அது மிக கெட்டது என்று கூறப்படும். விசுவாசம் கொண்டிருந்தோருக்கு அவர்களது இதயங்கள் அல்லாஹுவையும் உண்மையிலிருந்து இறங்கிய வேதத்தையும் நினைவு கூறுவதற்காக பயந்து நடுங்கக்கூடிய நேரம் இன்னும் வரவில்லையா? மேலும் இவர்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டோரை போன்று இவர்களும் ஆகிவிட வேண்டாம். பின்னர் அவர்கள் மீது நபிமார்கள் வருகையின் ஒரு காலம் நீண்டுவிட்டது. ஆகவே அவர்களுடைய இதயங்கள் கடினமாகிவிட்டன. மேலும் அவர்களில் பெரும்பாலோர் பாவிகள். மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹ் பூமியை அது வறண்டு இறந்ததன் பின்னர் அவன் உயிர்ப்பிக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக நிச்சயமாக நம்முடைய வசனங்களை நாம் உங்களுக்கு தெளிவாக்கி இருக்கின்றோம். நிச்சயமாக தர்மம் செய்யும் ஆண்களும் தர்மம் செய்யும் பெண்களும் அல்லாஹுவுக்காக பிறருக்கு பொருளை அழகான கடனாக கடன் கொடுத்தார்களே, அவர்களும் அவர்களுக்கு அது இரு மடங்காக அதன் பலன் ஆக்கப்படுகின்றது. இன்னும் அவர்களுக்கு மிக்க கண்ணியமான நற்கூலியும் உண்டு. மேலும் அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் விசுவாசிக்கின்றார்களே அத்தகையோர் அவர்கள்தாம் தங்கள் இரட்சகனிடத்தில் உண்மைப்படுத்தியவர்களும் தியாகிகளான சுகதாக்களும் ஆவர். மேற்கூறப்பட்ட இரு சாரார்களாகிய அவர்களுக்கு அவர்களுடைய கூலியும் அவர்களுக்கு வழியை அறிவிக்கக்கூடிய அவர்களுடைய பிரகாசமும் உண்டு. இன்னும் நிராகரித்து நம்முடைய வசனங்களை பொய்யாக்குகின்றார்களே அத்தகையோர் அவர்கள் நரகவாசிகள். மனிதர்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையெல்லாம் விளையாட்டும் வீணும் அலங்காரமும். அது உங்களுக்கிடையில் பெருமையடித்துக் கொள்வதும் செல்வங்களிலும் பிள்ளைகளிலும் ஒருவருக்கொருவர் அதிகப்படுத்திக் கொள்வதும் தான். இந்நிலை ஒரு மழையை போன்றாகும். அதன் மூலம் முளைத்த பயிர்கள் நன்கு வளர்ந்து விவசாயிகளை அதிசயத்தில் ஆழ்த்தியது. பின்னர் அது காய்ந்து விடுகிறது. அப்போது அதை மஞ்சளாகி விடுவதை நீர் காண்கின்றீர். பின்னர் அது சருகுகளாகி விடுகின்றது. இவ்வுலக வாழ்க்கையும் அவ்வாறே இருக்கிறது. மறுமையிலோ அவர்களின் பலருக்கு கொடிய வேதனையும் சிலருக்கு அல்லாஹுவின் மன்னிப்பும் பொருத்தமும் கிடைக்கின்றன. ஆகவே இவ்வுலக வாழ்க்கை மனிதனை மயக்கும் சொற்ப இன்பமே அன்றி வேறில்லை. ஆகவே மனிதர்களே, உங்கள் இரட்சகனின் மன்னிப்பின் பக்கமும் சுவனபதியின் பக்கமும் நீங்கள் முந்துங்கள். அதன் அகலம் வானம் மற்றும் பூமியின் அகலத்தை போன்றதாகும். அது அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் விசுவாசம் கொண்டோருக்காக தயாராக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாஹுவுடைய பேரருளாகும். அதனை அவன் தான் நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான். மேலும் அல்லாஹ் மகத்தான பேரருளுடையவன். எந்த துன்பமும் அதனை நாம் சிருஷ்டிப்பதற்கு முன்னதாக லவ்ஹூல் மஹ்ஃபூல் எனும் புத்தகத்தில் பதியப்பட்டு இருந்தே தவிர பூமியிலோ அல்லது உங்களிலோ ஏற்படுவதில்லை. நிச்சயமாக இது அல்லாஹுவுக்கு மிக்க எளிதானதாகும். உங்களுக்கு தவறி விட்டதின் மீது நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹுவாகிய அவன் உங்களுக்கு கொடுத்ததை பற்றி நீங்கள் வரம்பு மீறி மகிழ்ச்சி கொள்ளாதிருப்பதற்காகவும் இதனை உங்களுக்கு அறிவிக்கின்றான். கர்வம் கொண்டு தற்பெருமை அடிப்போர் ஒவ்வொருவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. அவர்கள் எத்தகையோரென்றால் உளவத்தனம் செய்வார்கள், மற்ற மனிதர்களையும் உளவத்தனத்தை கொண்டு ஏவுவார்கள். இன்னும் எவர் தன் பொருளை செலவு செய்வதிலிருந்து புறக்கணித்து விடுகிறாரோ அப்பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அவனே தேவையற்றவன், பெரும் புகழுடையவன். நிச்சயமாக நாம் நம்முடைய தூதர்களை அத்தாட்சிகளில் தெளிவானவற்றுடன் அனுப்பி வைத்தோம். அவர்களுடன் வேதத்தையும் மனிதர்கள் நீதியை கொண்டு நிலைத்திருப்பதற்காக தராசையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் நாமே இறக்கினோம். அதில் போருக்கு வேண்டிய கடுமையான சக்தியும் மனிதர்களுக்கு பயன்களும் இருக்கின்றன.
இதன் மூலம் அவனுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் மறைவாக உதவி செய்வோர் யார் என்பதை அல்லாஹ் சோதித்து அறிந்து கொள்வதற்காகவும் இவ்வாறு செய்துள்ளான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமை மிக்கவன், யாவரையும் மிகைத்தவன். மேலும் நூஹையும் இப்ராஹீமையும் திட்டமாக நாம் நம்முடைய தூதர்களாக அனுப்பி வைத்தோம். அவ்விருவருடைய சந்ததியில் நபித்துவத்தையும் வேதத்தையும் ஆக்கியிருந்தோம். அவர்களில் நேர்வழி பெற்றோரும் இருந்தனர். இன்னும் அவர்களில் பெரும்பாலோர் பாவிகளாக இருந்தனர். ஆகவே அவர்களுக்கு பின்னர் அவர்களுடைய அடிச்சுவடுகளின் மீது ஏனைய தூதர்களை ஒருவர் பின் ஒருவராக நாம் தொடரச் செய்தோம். அவ்வாறே மரியமுடைய மகன் ஈசாவையும் நாம் தொடரச் செய்தோம். அவருக்கு இன்ஜீலையும் வேதமாக நாம் கொடுத்தோம். இவரை பின்பற்றி இருந்தவர்களுடைய இதயங்களில் இரக்கத்தையும் கிருபையையும் நாம் ஆக்கினோம். இன்னும் துறவரத்தை அதை அவர்கள் புதிதாக உண்டாக்கி கொண்டார்கள். அதை அவர்கள் மீது கடமையாக நாம் விதிக்கவில்லை. எனினும் அல்லாஹுவின் பொருத்தத்தை தேடியே அவர்கள் அதனை உண்டாக்கி கொண்டார்கள். பின்னர் அதனை பேணுகின்ற முறைப்படி அவர்கள் அதை பேணவில்லை. அதன் பின் நபியே, அவர்களில் விசுவாசம் கொண்டிருந்தார்களே அத்தகையோருக்கு அவர்களுடைய கூலியை நாம் கொடுத்தோம். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் நீர் கொண்டு வந்ததை நிராகரிக்கும் பாவிகளாகவே இருக்கின்றனர். ஆகவே ஈசாவை விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து அவனுடைய இத்தூதரையும் விசுவாசியுங்கள். உங்களுக்கு அவனுடைய அருளிலிருந்து 2 பங்கு கூலி கொடுப்பான். உங்களுக்கு ஒளியையும் அவன் ஆக்குவான். நீங்கள் அதனை கொண்டு நேர் வழியில் நடப்பீர்கள். உங்களுடைய பாவங்களையும் உங்களுக்காக அவன் மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். விசுவாசம் கொண்டோருக்கு அல்லாஹுவுடைய பேரருளிலிருந்து கிடைத்த எப்பொருளின் மீதும் அதை பெற வேதக்காரர்களாகிய அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் என வேதத்தையுடையவர்கள் அறிந்து கொள்வதற்காக இதனை அவன் உங்களுக்கு அறிவித்தான். மேலும் பேரருள் நிச்சயமாக அல்லாஹுவின் கையில் இருக்கிறது. அவன் நாடியவர்களுக்கு அதனை அளிக்கின்றான். மேலும் அல்லாஹ் மகத்தான பேரருளுடையவன்.